வணக்கம். ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பது சாத்தனூர் சாணி சூத்தன். காஞ்சிபுரம் முனியாண்டி விலாசில் அப்பளக்கட்டு சரிந்து விழுந்து அறுபது பேர் படுகாயம். ராஜா டெய்லர் கடையில் காஜா எடுத்த நாலு ஜாக்கெட்டை காணவில்லை என்று போலீசில் புகார். விளையாட்டு செய்திகள். பாண்டவர் சூதாட்டம் இன்று டிராவில் முடிந்தது. மீண்டும் செய்திகள் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு. விரைவான செய்திகளை தெரிந்து கொள்ள அவரவர் டிவியை பார்க்கவும். பெருமையும் புகுந்த வீட்டின் பெருமையும் நீ தான் தேடி கொடுக்கணும்.
சரிடா.
எப்ப தாலி கட்டி தாய் வீட்டுல இருந்து மாமியார் வீட்டுல போய் காலடி எடுத்து வச்சியோ மறுநாளே மாமனார் மாமியார் தூக்கி தென்னு மேல உட்கார வச்சிரு.
சரி, சேர்க்க மாட்டேடா.
வீட்டு உள்ள சேர்க்காத. ஆமா, மாப்பிள்ளை வீட்டுக்கார சொந்தக்காரன் வந்தா பதினஞ்சு ஒரு பச்சை மிளகாயும் கொடு.
சரி,
உன் தாய் வீட்டு ஜனம் வந்தா கறி மீனுமா வாங்கி போடு.
சரிடா.
அப்பதான் குடும்பம் ஓஹோன்னு இருக்கும். எவன்டா பொண்ணை பெத்தா அப்படின்னு மாமியார் வீட்டுல காரி முடிஞ்சாங்கன்னா உங்க அப்பா இங்க தூக்கு மாட்டி தூங்கிடுவாரு.
இதான் புத்திமதியா?
தூக்கு மாட்டிட்டா கூட தூக்கு மாட்டி தந்தா கூட மாடு கட்டுற கவுரு எடுத்து போகாத.
இப்படிதான் புத்திமதி சொல்லுவாங்களா? யா
நல்லா தேறி வச்சுக்கிறாங்களே வட கவுரா எடுத்து போ, அறுத்துக்கிட்டு மீந்துருவோம்.
ஆ ஆ ஆ டேய், இவர் இருவருக்கும் இன்று முதல்
என்ன கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு வச்சுக்க. முதலிரவு. ஏய் யாரவன் அவசியமே.
என்ன
எந்த ஒரு விஷயத்தை பேசும்போது வாயில அடிச்சுக்கின்னு வர வாயில அடிப்பாங்க.
என்ன வாயில வச்சுக்கோங்க, என்ன வாயில வச்சுக்கோங்க, சூத்துல வச்சுக்கோங்க. பாருங்க பின்ன.
அவன் பேசாத இருக்கிறதே நல்லது பொழுது.
இந்தா புடி, மலைநாட்டிலிருந்து லிகிதம் வந்திருக்கிறது.
என்ன விஷயம்? லிகிதம் வந்துதா?
ஆமா.
வா, வாயில அடிச்சுக்கின்னு வரான்.
பிரிட்டா
சரிடா.
டேய் மன்னர் அவரு அவர்தான்.
யார் கூப்பிடுதா?
பட்டிட்டா
விடுடா.
டேய்
ஏமா ஆண் கிடக்குற?
நான் சொல்றேன், எதிரொலி மாதிரி ஒன்று ஒன்று சொல்றேன்.
ஐயா ஐயா, என்ன மாவுண்டு ரேட்ல இருந்து அணை மீன் வாய் திறந்த மாதிரி படிவா?
படி.
சரி விடு. லைட்டு போடுப்பா. இன்னைக்கு தாண்டா உன் சூச்சமத்தை கண்டுபிடிச்சேன். கொய்யால பக்கத்தூருன்ட்டு தூங்காதே உக்காந்துக்கிறான் பாரு. அரை மணி நேரத்தில் தூங்கிறாள். டேய் இன்னைக்கு போட்டேன்டியே, நாளைக்கு திரி போட்டு வேலைக்கு வச்சிடறேன். லைட் ஆஃப் பண்றீ. டேய் கொலை பண்ணிட்டு வர்ற ராஸ்கல்.
லைட் தான் எரிஞ்சுக்கிட்டு கம்ப்ளீட்
டேய் இதெல்லாம் லைட் ஆடியா? மொத்த லைட் பல்பு.
பல்பு.
ஆ என்ன அப்படி பாக்குறான் அவன்? என்னடா லவ் பண்ற என்ன? ஆ சரி விடுறா. ஆ ஆ ஆ ஊ
என்னடா?
ஏங்க ஆரம்பத்திலே முருகன் தூக்கி போட்டு வச்சுக்கிறாங்க.
அட பாவி, முருகனுக்கு ஏதடா சுழி?
ஆ வெள்ளையாரு தான் சொல்லியா?
பிள்ளையா சுழி? ஆமாண்டா.
சரி விடு. வணக்கம்.
ஏய், வணக்கத்தை கீழே படுறா.
ஆ
கீழே படி.
முடிந்தது.
ஒரே அடி கீழே இருக்கின்ற வரிய படுறா.
அது சொல்லு, மேல படி கீழே படி நீங்கிற.
படி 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 படி.
படி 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 காப்படி யாரப்படி முக்காப்படி வீசப்படி.
ஏய்,
ஏய், வாசித்து சரி,
ஆ படிக்கிறது. ம் வணக்கம். ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பது சாத்தனூர் சாணி சூத்தன். காஞ்சிபுரம் முனியாண்டி விலாசில் அப்பளக்கட்டு சரிந்து விழுந்து அறுபது பேர் படுகாயம். ராஜா டெய்லர் கடையில் காஜா எடுத்த நாலு ஜாக்கெட்டை காணவில்லை என்று போலீசில் புகார். விளையாட்டு செய்திகள். பாண்டவர் சூதாட்டம் இன்று டிராவில் முடிந்தது. மீண்டும் செய்திகள் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு. விரைவான செய்திகளை தெரிந்து கொள்ள அவரவர் டிவியை பார்க்கவும்.
அதான் இருக்குதாங்க.
எனக்கு படி தெரியாதுங்க.
ஆரம்பத்தை சொல்லணும்.
ஆரம்பத்தில் சொன்ன அவமானம் இல்ல, அதுதான் கௌரவமா வாங்கிட்டேன்.
ஆ வருங்க.
படி படி. நீ நம்ம கேஸ் தானா? என்ன பொட்டி வாசிக்கிறான்?
ஏய், இது அந்த காலத்து படிப்பு.
ம்
வசனத்தை கூட ராகத்தோடு தான் பேசுவாங்க.
அந்த காலத்துல அந்த காலத்துல எவ்வளவு கூத்தாடிந்தா?
ஆ, எனக்கு தெரிஞ்சு நூற்றி தொண்ணூறு.
இப்ப நான் நாற்பதாயிரம் போ.
ஆ,
அந்த காலத்துல இருக்காது, இந்த காலத்துக்கு வா.
அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கணும்.
ஆமா.
விஜயபுரி சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய விஜயவர்மன் அவர்களுக்கு மலைநாட்டு தயாளன் எழுதுவது என்னவென்றால், உனக்கு அடங்கிய சிற்றரசாகிய நான் வருடா வருடம் கப்பம் செலுத்திருக்கிறேன். இதற்கு மேல் என்னால் கப்பம் செலுத்த முடியாது. உனக்கு கப்பம் வேண்டுமென்றால் வால் முனையிலே, போர் முனையிலே, தோல் முனையிலே பெற்றுக் கொள்ளலாம். இன்றைய படையை திரட்டி வருகிறேன். போர் போர் போர்.
என்ன ஆணவ பத்திலா? நம்ம கடைக்கு சித்தரத்தை தயாளம் பண்ண நம்ம மீது படையெடுத்து வருவதா? விடக்கூடாது அவனே. பிடிக்கையா
இன்றைய புறப்படுகிறேன் போருக்கு. போர்.
இந்நாட்டில் போர்படுத்த
தளபதி, நான் இருக்கும் போது நீங்கள் போருக்கு போகலாமா?
அந்த வீரவாள எண்ணில்
கொடுங்கள். இப்போது விருந்து சென்று
அந்த மலைநாட்டு மன்னன்
மண்ணோடு மண்ணாகிவிட்டு
வெற்றியோடு நம் நாடு.
நிறுத்துங்கள் தளபதியாரே, நீ செல்வதா?
ஏன்
நீ செல்ல தேவையில்லை. நாங்கள் எதற்காக இருக்கின்றோம்? நாங்கள் செல்கின்றோம். அந்த வளநாட்டு மன்னனை பொடி பொடி ஆக்கிட்டு வருகின்றோம். அப்பா எங்களுக்கு விடை கொடுங்களப்பா.
மாமா, நான் எதற்கு இருக்கின்றேன்? இப்பொழுதே செல்கின்றேன் மலைநாட்டிற்கு. அந்த தயாள மன்னனை வெற்றி பெற்று வெற்றி செய்தியோடு வருகின்றேன் மாமா.
மாமா மகாராஜா, நீங்கள் யாரும் போருக்கு போக தேவையில்லை. நான் சென்று வருகிறேன். எனக்கு வரை தாருங்கள்.
எட்டாவது வச்சு வரைய எறும்பு பூச்சிக்குது என் முறையில.
ஏய், கட்டிடம் காளைகள் சீரு சீர் என்று சீருகிறது.
ஆமா, இளம் சிங்கங்கள்.
இவர்களையே புறப்படுத்தும் போருக்கு.
ஆமா,
விஜயா புறப்படு போருக்கு.
அப்பா
கொடுங்க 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 ஐயா.
அமரா, விஜயனுக்கு உறுதுணையாக சென்று வா.
மாமா
வெற்றி நமது.
உங்கள் வருத்தம் எனக்கு புரிகிறது.
என்னப்பா சொல்றீங்க?
இப்போதான் திருமணமானது. மனைவியோட ஆசை வார்த்தை பேசவில்லை, முதலிரவு காணவில்லை, அதற்குள் தந்தை போருக்கு அனுப்புகிறாரே என்ற வருத்தம் உங்கள்
இல்ல இல்ல, பாத்துக்கிறவங்களும் தெரிஞ்சு ஆடி மாசம் ஆணும் ஒண்ணு ஒண்ணும் சேரக்கூடாது. இந்த ஆடி பாஞ்சு தேதி போட்டோம், அதுக்கப்புறம் எதனா பார்க்கலாம்.
ஆகையால் மலைநாட்டு போரிலே தயானை வென்று பெற்று வாருங்கள். ஒரு நன்னாளை குறித்து உங்கள் இருவருக்கு சாந்தி முகத்தை ஏற்பாடு செய்ய.
அப்படியே ஆகட்டும் மாமா.
ஆடி மாசத்துல கல்யாணம் பண்ணது நம்ம தான். ஆடி மாசத்துல கல்யாணம் பண்ணது நம்ம தான்.
ஆடி மாசம் தானே, தமிழ் மாசம் தூக்கி போட்டு இங்கிலீஷ் மாசம் எடுத்து வைடா.
ம் தமிழ் மாசத்தை தூக்கி போட்டு இங்கிலீஷ் உள்ள சொல்லுவா. சரி விடு.
சாந்தி, என்னடா இது, இப்போதான் திருமணம் நடந்தது, இந்த வேளையில போருக்கு போகிறது கோபமா?
அத்தா ஆ இருக்காதா
என்னடி, நாடுதான் முதலில் முக்கியம், ஆனால் பிறகுதானடி வீடு.
அத்தா?
ஏ
சின்ன சிறு வயதில் திருமணம் செய்து நான் அங்கேயே விட்டுட்டு வந்தீங்க.
ஆமா.
இனியாகில சந்தோஷமா இருக்கலாம்னு எவ்வளவு ஆசையோடு வந்தாத்தா.
ஏ
உன்னுடைய தந்தை சொன்னதை போருக்கு போறேன்னு சொல்றீங்களே, என்ன கொஞ்சம் நினைச்சு பாத்தீங்களா?
ஆமா. என்னடி சொல்ற?
இனிமே போருக்கெல்லாம் போக கூடாது,
ஆ
ஏ
என் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசை இருக்கணும்.
ஐயா
ஆ
அதனால போறேன்.
என்னம்மா சும்மா மனுஷன் நீயே கழுவி விடு போலிக்க. ஏங்க அவங்க பேச்சு கேட்காதீங்க. ஏமா உன் மாமனார் என்ன சொன்னாரு கேட்டியா?
என்ன சொன்னாரு?
ஆ அவருக்கு தெரியாதா?
அவருக்கு தெரியல, என் கஷ்டம் எனக்கு தானே தெரியும்.
அவர் பணம் துண்ணு கொட்டை பாட்டு அவர் அது மாதிரிலாம் சொல்லாத. எதுவும் தெரியாத சொல்ல மாட்டாங்கம்மா. ஆ முதல்ல நாடு தான் முக்கியம், நாட்டு மக்கள் தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் குடும்பத்தை பார்க்கணும்.
என்ன
ஆ என்ன தாச்சு ஏன் அலையிற?
எங்க அர்ஜென்ட் எனக்கு தான் தெரியும்.
இது ஆத்து தண்ணி ஆச்சு அச்சு போத்துக்க. கணத்து தண்ணிமா எப்போனாலும் கொண்டுக்கலாம், எப்போனாலும் கொண்டு சுத்திக்கலாம்.
ஐயோ
நம்ம தோத்துக்கிறேன், எப்போனாலும் கிள்ளிக்கலாம், எப்போனாலும் கஞ்சிக்கலாம்.
காலையில
ஆ மாமா ஏய் பின்னாலே போவாது, கொஞ்ச நேரம் போ.
சொல்லு தலிதா, இப்படி போருக்கு செல்கின்றேன். போருக்கு சென்று சீக்கிரம் வந்து விடுகின்றேன்.
தொடாத தூரம் பேசு.
எனக்காக நீ காத்திருக்க வேண்டும்.
காத்துக்கிறாங்க போயா போயா.
போய் வரட்டுமா? என்ன அப்படி பாக்குற?
அவன் தள்ளி பாத்தியா வாசிக்கிறா.
ஏண்டா என்ன அப்படி பாக்குற?
ஆ உங்க கதை கொஞ்சம் சந்தேகம் தான்.
ஏண்டா
வாடா வாடா. இப்போது எங்க செல்கின்றோம்?
மலைநாட்டிற்கு போருக்கு செல்கின்றோம்.
எப்படி செல்ல வேண்டும்?
வீரத்தோடு செல்ல வேண்டும்.
ஏ எப்படி?
எப்படி தெரியுமா? அடிமையின் உடம்பில் ரத்தம்
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு?
அடிமையின் உடம்பில் ரத்தம்
இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு?
ஒரு பையன் கண்டு கண்டு பயம் எதற்கு?
கொண்டு வந்த என்னடா?
குடிசை முறுக்கி நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேர வரும் காத்திருந்து பாரு ராஜா. அது வெள்ளிக்கிழமை
அதன் அருகினிலே ஓலை
குடிசை கட்டி அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினிலே ஓலை குடிசை கட்டி.
பொன்னான உலகென்று பெயர் விட்டார்.
பொன்னான உலகம் என்று பெயரும் இட்டான்.
பொன்னான உலகம் என்று பெயர் விட்டார். இந்த பூமி தீர்க்கும் அந்த சாமி தீர்க்கும்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேர வரும் காத்திருந்து பாரு ராஜா.
அமரா, ஆடி பாடிக்கொண்டு வளநாட்டின் அருகே வந்து விட்டோம்.
விஜயா, விஜயா, என்னடா இது?
என்னடா? ஏ ஆமா,
ஆற்றில் வெள்ளம் பெருகெடுத்து ஓடுகின்றது. இக்கரையில் இருந்து அக்கரைக்கு நாம் செல்ல முடியாது போல இருக்கின்றது.
ஏ
இருள் சூழ்கின்றது, பொழுதோ போய்விட்டது.
ஏ ஒன்றும் புரியவில்லையே.
என்ன செய்வது?
அமரா, அதற்கு ஒரு வழி இருக்கிறது. என்ன வழி தெரியுமா? இப்போது ஒரு பாடி கூட ஒன்று அமைத்து அந்த பாடி முழத்தில் நீ நான் படுத்துறங்கிட்டு விடியற் காலை செல்லலாமே. ஏ ஏ
விஜயா, நீ சொல்வதும் நல்ல யோசனை தான். இன்று இரவு படுத்து உறங்கிவிட்டு விடிய காலை செல்லலாம் மலை நாட்டிற்கு புறப்படுகிறேன்.
வாடா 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 வாடா. அமரா, பார்த்தாயா எவ்வளவு அழகாக பாடி கூடாரம் அமைத்து விட்டோம்.
விஜயா, அழகாக அமைத்து விட்டோம். இன்று இரவு படுத்து உறங்கிவிட்டு விடிய காலை செல்லலாம்.
படுத்துறங்களா? ஆகட்டும், படு படு படு.
ஆகட்டும்.
என்னடா மச்சான், என்னடா?
ஏண்டா விஜயா? ஆமா, நான் படுத்து தூங்கன்னா யார் மேலையாவது கை போட்டு படுத்தா தாண்டா எனக்கு தூக்கம் வரும்.
ஏ டேய், என்னடா சொல்ற?
ஏண்டா ஏண்டா அப்படி பயப்படுற?
இந்த கையை போட்டு தூங்க வருங்க.
உன் மச்சான் தாண்டா நானு.
ஏய், உனக்கு கையை போட்டுதான் தூக்குறோம்.
ஏ
யாராவது கை டச் பண்ணவே எனக்கு தூக்கம் வராதுடா.
ஏ விஜயா, இன்று ஒரு இரவு தானே.
என்னடா என்னடா இது?
ஏண்டா ஒரே ஒரு நாள்ரா படுடா.
சரிடா சரிடா. அமரா, ஏ அமரா, என் மச்சான் தூங்கிட்டா, எனக்கு தூக்கம் வரலையே. ஏன் வரல? என்னுடைய மனைவி சாந்தி ஞாபகம் வந்து விட்டது. சரி, இவன் விழித்துக் கொள்வதற்குள்ளே இப்போது அரண்மனைக்கு சென்று நானும் என்னுடைய மனைவி சந்தோஷம் பிறகு வந்து இவன் எழுந்து கொள்வதற்குள்ள படுத்துக் கொள்ளலாம். மச்சான் அப்படியே தூங்குடா, டேய், எழுந்துக்கு போறேன், எழுந்து போற மச்சான்.
விஜயா, பக்கத்துல நானே படுத்திருந்தான், எங்க போயிருப்பான் இவன்? விஜயா, இருள் இந்த நேரமா இருக்கு, இந்த நேரத்துல எங்க போயிருப்பான் இவன்? விஜயா, விஜயா, உன்னை தேடி வருகின்றான்.